ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். kodaikanal செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு சூப்பரான குட் நியூஸு. நாளை ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா நடைபெற தெரியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா kodaikanal என்ன பண்ணியிருக்காங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. kodaikanal பார்த்தீங்கன்னா இந்த வாகன நுழைவு கட்டணம் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இது முழுசாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு மட்டும் ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த மேயர் பாயிண்ட்டு, அப்புறம் ஃபைன் மரச்சாலை, பில்லர் ராக்கு, குணா குகைக்கு இலவசமாக அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ குடியரசு தின விழாவை முன்னிட்டு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த கட்டணம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டினியூஸாக வந்து இப்போ நாலு நாள் தொடர் விடுமுறைன்றதுனால சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இந்த சலுகை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்ன்ட்டு பயணிகள்லாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த அப்டேட் வந்து தமிழ்நாட்டில் இனி எங்கிருந்து வேண்டும்னாலும் நில அளவை விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக ஒரு புதுசாக ஒரு மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க, அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதில் பட்டம் மாறுதலும் பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள்லாம் எங்கிருந்து வேணும்னாலும் பட்டம் மாறுதல் கோரி விண்ணப்பிக்கும் இணைய வழி சேவை பார்த்தீங்கன்னா தமிழ் நிலம் இணையதளத்துடன் இணைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள்லாம் வெப்சைட் மூலமாகவாகட்டும், அப்படி இல்லைன்னா தமிழ் நிலம் செயலி மூலமாகவாகட்டும் இந்த நில அளவைகள் தொடர்பான விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அப்டேட் என்னென்னா ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்ன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர் மரபினர், சிறுபான்மையினர் நல பள்ளி விடுதி மாணவ மாணவியின் உணவு கட்டணம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நானூறுரூவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, உயர்த்தியிருக்காங்க. கல்லூரி விடுதி மாணவிகளுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்தியிருக்காங்க. இதனால பிசி, எம்பிசி பிரிவு மாணவர்கள் கல்வி கற்பதில் சிரமம் ஏற்படும் சொல்கிறாங்க. இடைநிற்றல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா? இந்த கல்வி கட்டண உயர்வை அரசு திரும்ப பெற வேண்டும்ட்டு கோரிக்கையும் எழுந்திருக்கு. அடுத்த அப்டேட் என்னன்னா தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூலுக்கும் பள்ளி கல்வித்துறை வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. என்ன ஆர்டர்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் பேராசிரியர் அன்பழகன் விருதுக்கு தகுதியான அனைத்து பள்ளிகளும் விண்ணப்பிக்க வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. பேராசிரியர் அன்பழகன் விருதுக்கான சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்ய மாநில அளவில் குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழு வந்து விருதுக்கு விண்ணப்பிக்கும் பள்ளிகளில் கற்றல், தூய்மை, அடிப்படை வசதிகளை சிறந்து விளங்கக்கூடிய பள்ளிகளை தேர்ந்தெடுக்கும் சொல்கிறாங்க. ஒரு மாவட்டத்துக்கு மூன்று பள்ளிகள் வீதம் தேர்வு செய்யப்படும்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் வந்து ரேஷன் கடை ஊழியருக்கெல்லாம் ஒரு சூப்பரான குட் நியூஸுங்க. பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கிய அனைத்து ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்க தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அதன்படி வந்து விற்பனையாளர் மற்றும் கட்டுநர்களுக்கு ஊக்கத்தொகையா குடும்ப அட்டை ஒன்றுக்கு ஐம்பது காசு வீதம் வழங்க அறிவித்திருக்காங்க. ஸோ ரேஷன் கடை பணியாளருடைய பேங்க் அக்கௌண்ட்ல இந்த ஊக்கத்தொகையை பார்த்தீங்கன்னா வர வைக்கப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட், பெண்களுக்கு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா புதிய சலுகையெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சலுகைன்னு கேட்டிங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தில் ஒற்றை தலைமையின் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு ஐம்பது நாட்கள் கூடுதலாக வேலை வழங்கப்படும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு தற்காப்பு கலைகள் பயிற்றுவிக்கப்படும் சொல்கிறாங்க.
இதே போல் அடுத்தடுத்த அறிவிப்புகளும் வெளியாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அப்டேட் என்னென்னா, போலீஸார்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுனா, சீருடையில் கேமரா அணியாத டிராஃபிக் போலீஸார்களுக்கு மெமோ கொடுக்க உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகளுக்கும் டிராஃபிக் போலீஸார்களுக்கும் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. டிராஃபிக் வேலேஷன் பண்ணிட்டு வாகன ஓட்டிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க செஞ்ச தவறை மறைத்து போலீஸார்கிட்ட மல்லு கட்டுறாங்க. போலீஸாராம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே சிசிடிவி கேமரா இல்லையோ அங்கே போய் நின்றுட்டு மறைமுகமாக வந்து இந்த வசூல் பண்ணுறாங்க. அதாவது அபராதம் வந்து வேணும்னே போட்டு வசூல் பண்ணுறாங்க. இது மாதிரி பல புகார்கள் எழுந்திருக்கான். இதை தடுப்பதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு காவல் நிலையத்திற்கு தலா நான்கு கேமராக்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேமராவிலையும் எட்டு மணி நேரம் பேக்கப் தரக்கூடிய பேட்டரியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ரெண்டு ஜிபி ஸ்டோரேஜ் கார்டும் இருக்குது. இந்த கேமராக்கள்லாம் கட்டுப்பாடு அறையாக கூட இணைக்கப்பட்டிருக்கான். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா போலீஸார்லாம் இந்த கேமராக்கள் இயக்குவதே இல்லையா, அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும்படி எஸ்பிகளுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. வாகன சோதனையில் ஈடுபடக்கூடிய எல்லா டிராஃபிக் போலீஸும் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து கண்டிப்பாக அவங்களுடைய ஷர்ட்டில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஆன் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. அது சப்போஸ் வந்து கேமரா பழுதாகி விட்டது, இயக்க தெரியவில்லை, இது மாதிரி எந்த விதமான காரணமும் கூறக்கூடாதான். இந்த கேமராவை ஆன் செய்யாத போலீஸாருக்கு சம்பளம் மற்றும் பதவி உயர்வில் பாதிப்பு ஏற்படும் சொல்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.